திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணத்தில் உலகெலாம் என வரும் பதினைந்து இடங்கள். திருச்சிற்றம்பலம். பாயிரம். உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் புராணம். பெருகு வானம் பிறங்க மழை பொழிந்து அருகு நாப்பண் அறிவரும் கங்குல்தான் கருகு மை இருளின் கணம் கட்டுவிட்டு உருகுகின்றது போன்றது உலகெலாம். எம்பெருமான் மானக்கஞ்சார நாயனார் புராணம். மனம் தளரும் இடர் நீங்கி வானவர் நாயகர் அருளால் புனைந்தமலர் குழல் பெற்ற பூங்கொடியை மனம் புணர்ந்து தனம் பொழிந்து பெருவதுவை உலகெலாம் தலை சிறப்ப இனம் பெருக தம்முடைய எயின் மூதூர் சென்றணைந்தார். எம்பெருமான் திருக்குறிப்பு தொண்டநாயனார் புராணம். இவ்வளம் தரு பெரும் திரு நாட்டிடை என்றும் மெய்வளம் தரு சிறப்பினால் உலகெலாம் வியப்ப எவ்வுகங்களும் உள்ளது என்று யாவரும் ஏத்தும் கை விளங்கிய நிலையது காஞ்சி மாநகரம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் புராணம். ஆதி தேவர்தம் திருவருள் பெருமை யார் அறிந்தார் போத மாதவர் பணிவரை பொய்கையில் மூழ்கி மாதோர் பாகனார் மகிழும் ஐயாற்றில் ஓர் வாவி மீது தோன்றி வந்து எழுந்தனர் உலகெலாம் வியப்ப. எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் புராணம். மலர்மழை பொழிந்தது எங்கும் வான துந்துபியின் நாதம் உலகெலாம் நிறைந்து விம்ம உம்பரும் முனிவர் தாமும் குலவினர் கணங்கள் எல்லாம் குணலை இட்டன முன்னின்ற தொலைவில் பல் சுற்றத்தாரும் தொழுது அஞ்சி அகன்று போனார். எம்பெருமான் திரு நீலநக்க நாயனார் புராணம். பூத்த பங்கய புகுட்டிமேல் பொறுகயல் உகழும் காய்த்த செந்நெலின் காடுசூழ் காவிரி நாட்டு சாத்த மங்கை என்று உலகெலாம் புகழ்வுறும் தகைத்தால் வாய்த்த மங்கள மறையவர் முதல் பதி வனப்பு. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் புராணம். சோதி முத்தின் சிவிகை சூழ் வந்து பார்மீது தாழ்ந்து வெண்ணீற்றொளி போற்றி நின்று ஆதியார் அருள் ஆதலின் ஐந்தெழுத்து ஓதி ஏறினார் உய்ய உலகெலாம். அளவிலா மகிழ்ச்சி காட்டும் அரும்பெரு நிமித்தம் எய்த உளமகிழ் உணரும் காலை உலகெலாம் உய்ய வந்த வளர்ஒளி ஞானம் உண்டார் வந்து அணைந்து அருளும் வார்த்தை கிளர்வுறும் ஓகை கூறி வந்தவர் மொழிய கேட்டார். மீனவர்க்கு உயிரை நல்கி மெய்நெறி காட்டி மிக்க ஊனமாம் சமனை நீக்கி உலகெலாம் உய்யக் கொண்ட ஞான சம்பந்தர் வாய்மை ஞாலத்தில் பெருகி ஓங்க தேனலர் கொன்றையார்தம் திருநெறி நடந்தது அன்றே. எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். உலகெலாம் உய்ய உறுதியாம் பதிகம் உரைத்துமெய் உணர்வரா ஒருமை நிலவிய சிந்தை உடன் திருவருளால் நீங்குவார் பாங்குநற் பதிகள் பலவுமுன் பணிந்து பரமர்தாள் போற்றிப் போந்து தன் பணிமலர்ப் படப்பை குலவுமிக் கொங்கில் காஞ்சிவாய்ப் பேரூர் குறுகினார் முருகும் ஆதரவால். எம்பெருமான் அதிபத்த நாயனார் புராணம்.
வாங்கு நீள்வளை அலைகடல் கரையில் வந்தேற ஓங்கு செஞ்சுடர் உதித்தென உலகெலாம் வியப்ப தாங்கு பேரொளி தழைத்திடக் காண்டலும் எடுத்துப் பாங்கு நின்றவர் மீன் ஒன்று படுத்தனம் என்றார். எம்பெருமான் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் புராணம். தமனிய பலகை ஏறித் தந்திரி கருவி வாசித்து உமையொரு பாகர் வண்மை உலகெலாம் அறிய ஏத்தி இமையவர் போற்ற ஏகி எண்ணில் தானங்கள் கும்பிட்டு அமரர் நாடு ஆளாது ஆரூர் ஆண்டவர் ஆரூர் சேர்ந்தார். வெள்ளானைச் சருக்கம். மாசில் வெண்மைசேர் பேரொளி உலகெலாம் மலர்ந்திட வளர்மெய்ம்மை ஆசில் அன்பர்தம் சிந்தைபோல் விளங்கிய அணிகிளர் மணிவாயில் தேசு தங்கிய யானையும் புரவியும் இழிந்து சேண் இடைச்செல்வார் ஈசர் வெள்ளிமா மலைத்தடம் பலகடந் தெய்தினர் மணிவாயில். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுள் ளாரடி யாரவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.